அவர் வந்தாரு, எடுத்துன்னு கிளம்பிட்டாரு. நிற்க கூட இல்லை. என்ன பண்ணுறது? அவர் இஷ்டத்துக்கு என்ன வேணுமோ எடுத்து வச்சு.
சட்டம் உள்ள இருக்குமா, அப்படித்தான் போடும்.
வணக்கம்மா. இன்று ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்முடைய பண்ருட்டி எல்லன்புரம் பாரதியார் கல்வி மற்றும் தர்மசாபன முதியோர் அறக்கட்டளைக்கு தொடர்ந்து அன்னதானங்கள் வழங்கி கொண்டிருக்கும் சமூக அக்கறையும் சமூக சிந்தனையும் ஏழை எளிய மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணங்களுடன் தொடர்ந்து வார வாரம் திங்கட்கிழமை நூற்றி ஐம்பத்தி எட்டாவது வாரம் திங்கட்கிழமை அன்னதானங்கள் வழங்கி கொண்டிருக்கும் டாக்டர் ஜி முரளிதரன் ஐயா அவர்களுடைய மஞ்சுளா அம்மா அவருடைய நினைவாக தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானங்கள் வழங்கி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். டாக்டர் ஜி முரளிதரன் ஐயா அவர்களுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் குடும்பத்திற்கும் மனமார்ந்த நன்றிகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். அதே போன்று டாக்டர் ஜி முரளிதரன் ஐயா அவர்கள் தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானங்கள் வழங்கி கொடுத்து கொண்டிருக்கும் ஐயா அவர்களும் அவருடைய பிள்ளைகளும் துணைவியாரும் குடும்பத்தை சார்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களும் நோயற்ற வாழ்வினை பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்க்கையில் சந்தோஷங்களை பெற இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். நன்றி, வணக்கம்.
இனிமே நாங்கள் சொல்கிறாரு தெரியல.
எழுதிருங்கம்மா அதை.
ஆ அண்ணா என்னன்னு சொல்லணும், நான் போறேன் இல்லைண்ணா. என்ன போயிருக்கேன்லண்ணா.
இல்ல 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 ஒன்றும் பயப்படாத, நான் அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். ரைட்டா?
அது தானே கேக்குற, மாலை போட்டுக்கிறான் பையன்.
ஐயோ,
அதனால தானே ஆட்டம் அதுல.
அது தனியா இல்லை, வேற ஒண்ணும் இல்லை.
எனக்கு
ரெண்டு தட்டு இருக்குமாக்கா? கழுவுல. கொட்டு உடைக்கிறான், மாலை போட்டுக்கிறான்ல, சாப்பாடு செஞ்சு வைக்கிறேன் அப்படின்ட்டு வந்துட்டேன்.
அது என்ன தூசியா இருக்குமா? உடைக்கலையா? இன்னொரு தூசி இந்த ஓரத்துல
வாங்கி போகல.
என்ன
ஆ, ஒரு வாலி எடுமா. நிஷா. ஆ.
அதுல.
இப்போ என்ன அது என்ன அது வாசம் இல்லை.
இங்க வா இல்லைண்ணா.
இங்கே காலில் வந்து
இங்கே சாட்டா போடுறேன். இங்கே வந்து எங்க உட்கார? இருக்கட்டும், அவன் ஏன் சாட்டா போடுறான்?
கஷ்டமா கீழே போட்டுறாத,
அந்த புள்ளைய சேட்டா அந்த கீழே நக்கி கீழே போட்டுரு.
கீழே போடுறியா?
போ, போட மாட்டான்.
ஒரு பொண்ணு
போட மாட்டாங்க, போ.
என்ன நல்லா இருக்கும். சாப்பிடுங்க.
சாம்பார் வேணுமாம்மா உனக்கு?
அவளுக்கு தெரியும்.
குருமா யாருக்கு வேணும்? குருமா யாருக்கு வேணும்? பட்டு தர.
கீழே போடுறியா?
குருமா வேணுமா?
சாப்பிடு, போலாம். சாப்பிடு. நீ சொல்ல வேணாம், இப்ப அவனே சொல்லுவாங்க. பொங்கல் பொங்கல் கிண்டுறாங்க போல.
ஏமாத்திரம் அன்னைக்கு ஒரு நாள்.
அதுல
சாப்பிடு. கப்பில் வாங்கி கப்பில் சாம்பார்
வேட வேணாம்.
எனக்கு போடு. சரி, கா இந்த சட்னி சரி, புதினா சட்னி.
தேங்காய் சட்னி,
வாங்கிக்கோங்க. ஏன்னா
புதினா சட்னி.
புதினா சட்னி.
தேங்காய் சட்னி வாங்கி.
இந்தாம்மா, நீ சட்னி கேட்டு.
போட்டுங்க.
சரி, பூபதி போகிறது.
தேங்காய் சட்னி.
இருபத்தி நாலு வருதாமாப்பா?
யாரு?